இந்த சூப்பர் மணின்னு ஒரு ஆப் இருக்குது. ஃப்ளிப்கார்ட் மூலமாக தான் எனக்கு இந்த ஆப் தெரிய வந்தது. இதை நான் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ரூபே கிரெடிட் கார்டெல்லாம் நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஃபெச் வந்து ஆச்சு. அதை யூஸ் பண்ணி நம்ம யூபிஐ ஸ்கேன்லாம் பண்ணுறப்ப நமக்கு இந்த மாதிரி கேஷ்பேக்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ இது வரையும் பார்த்தீங்கன்னா நான் பண்ண டிரான்சாக்ஷனுக்கு எனக்கு கிடைச்ச cashback வந்து நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இதை வந்து எப்படி ரிடம்ஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இங்கே காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஃப்ளிப்கார்ட் வந்து ஆர்டர் எனக்கு டெலிவரி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு வந்து நான் இந்த ஆப் யூஸ் பண்ணி தான் நான் ஸ்கேன் பண்ணியிருந்தேன். ஓகேவா? அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாலு ரூபா, அதுவுமே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு தான் நாலு ரூபா கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு ரெண்டு ரூபா தான் வந்தது. அது எதை பேஸ் பண்ணி அவங்க கொடுக்குறாங்கன்னு தெரியல. இப்போ ஸ்வைப் டு ரெடீம்னு கொடுக்குறேன். இப்போ ஸ்வைப் டு ரெடீம்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். ஸோ ஹெச்டிஎஃப்சி அக்கௌண்ட்டு தான் நான் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த cashback வந்து ஆறு ரூபா நம்ம அக்கௌண்ட்டுக்கு உடனே நம்ம ரெடிம்ஷன் வந்து பண்ணிட்டோம். ஓகேவா? ரெடீம் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆப் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நாலு ரூபா ரெண்டு ரூபாலாம் கூட பார்த்தீங்கன்னா சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி ஒரு மாதத்துக்கு பத்து ரூபானா கூட ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக ஒரு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா நமக்கு இதில் ப்ராஃபிட்டு தான். ஸோ அதுவுமே காசு தான். அந்த காசுக்கு கூட நம்ம உழைச்சா தான் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி cashback கிடைக்கிறப்ப இந்த ஆப்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்ல வரேன்.